Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். மறுபடியும் ராஜாங்கம் வீட்டுக்கு வந்த உடனே ஒரு பக்கம் தாமரை அழுதுட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நீ தான் அண்ணன் பதில் சொல்லணும் அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க சாவித்ரி. இங்கே ராஜாங்கமும் சேது இப்படி ஒரு தப்பு செய்வான்னு நான் எதிர்பார்க்கல, என்ன முடிவெடுக்கணும் தெரியல அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நடந்த இந்த பிரச்சனை வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு கதவெல்லாம் மூடி சொன்னது மட்டும் இல்லாமல் தமிழ் செல்விக்கு இது தெரியக்கூடாதுன்னு அங்கே வீட்டை விட்டே அனுப்பிடுறாங்க. வீட்டுக்கு வெளியில் நிற்கிற தமிழ் செல்வி என்னதான் அப்படி நடக்குது, இன்னைக்கு சேது மாமாவுக்கு பிறந்த நாளாச்சே, ஆனால் வீட்டில் உள்ளவங்க யாரும் அம்பிட்டு சந்தோஷமாகவும் இல்லை, எல்லாரும் சோகமாக இருக்கிறத பார்த்தா கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, யாரும் என்ன ஏதுன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, எனக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு வேற வீட்டிலேருந்து வெளியில் வேற அனுப்பிட்டாங்களே, எப்படி என்ன ஏதுன்றதை கண்டுபிடிக்கிறது, மலரக்காவும் என்கிட்ட இதை எதுவுமே சொல்லாமலாம் இருந்துட்டாங்க அப்படின்னு ரொம்பவே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. வீட்டுக்குள்ளேயும் போக முடியாமல் என்ன நடக்குதுன்றதும் தெரியாமல் இங்கே தமிழ்செல்வி சேது மாமாவோட பிறந்த நாளைக்கு என்னென்னவோ செய்யணும்னு நினச்சோம், தான் சேது மாமாவை ரொம்ப சந்தோஷப்படுத்தணும்னு பார்த்தோம், ஆனால் சேது மாமா என் மேலே அவ்வளோல கோவத்தை காமிச்சாரு, அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ளவங்க இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு புரியாமல் நிற்கிறாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற தாமரை அழுதுகிட்டே சொல்கிறாங்க, மாமா நான் சேது மாமா மேலே நம்பிக்கையில் தான் அவருடைய பிறந்த நாளைக்கு கேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போனேன், ஆனால் அவர் என்ன செஞ்சாரு தெரியுமா அப்படின்னு நடக்காத ஒன்றை நடந்த மாதிரி எல்லார் முன்னாடியும் சொல்ல இதை கேட்க முடியாத ராஜாங்கம் சேதுவை பார்த்து கோவப்படுறாரு. உடனே சாவித்திரியும் என்னென்ன என் பொண்ணு அழுதுட்டுருக்கா, ஆனால் நீ என்னடானா அழாத தாமரைன்னு ஆறுதல் சொல்றியே தவிர்த்து ஒரு சரியான முடிவு எடுக்க மாட்டேங்கிறியே, இதே சேதுவோட இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா நான் வேற மாதிரி முடிவெடுத்திருப்பேன், என் பொண்ணோட வாழ்க்கைக்காக தப்பு செஞ்சவனை சும்மா விடக்கூடாதுன்னு கம்ப்ளைண்ட் கொடு கொடுத்து குடும்பத்தையே அவமானப்படுத்தியிருப்பேன், ஆனால் சேது உன் பையனாக போயிட்டானே, என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியல, அதனால நீ தானே என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு சரியான பதிலை சொல்லணும், சேதுவுக்கு என் சாதகமாக நீ பதிலை சொன்னால் அப்புறம் நானும் நான் யோசித்த மாதிரி முடிவெடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு நடந்தது எல்லாமே உண்மைன்ற மாதிரியும் தாமரையை சீக்கிரமாகவே இந்த ஒரு பிரச்சனையை வச்சு சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சாவித்ரி திட்டம் போட்டு ராஜாங்கத்தை கேள்வி கேட்குறாங்க. உடனே அப்பத்தாவும், சாவித்ரி நீ கோவப்பட்டு பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீ என்ன சொன்னாலும் என் பேரு சேது இப்படி செஞ்சிருப்பானான்னு எனக்கே சந்தேகமாக இருக்குது, ஏன்னா தமிழ் செல்வியை விரும்பி கல்யாணம் பண்ண சேது என்றைக்குமே தமிழ் செல்வியோட நினப்பாக தான் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அப்படி இருந்தாலும் அவன் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தா கூட தாமரைக்கிட்ட இப்படிலாம் நடந்திருப்பான்னு என்னால் ஏற்றுக்கவே முடியல, என்னாச்சு சேது நீ ஏன் இப்படியெல்லாம் செஞ்ச அப்படின்னு அப்பத்தாவும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன மாமா இங்கே சாவித்திரி ஒரு பக்கம் அழுதுட்டுருக்க, இங்கே தாமரை தனக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கணும்னு இங்கே அவளும் அழுதுட்டு இருக்கும்போது நீங்கள் எந்த முடிவுமே எடுக்காமல் இருக்கிறத பார்த்தா இந்த பிரச்சனையிலையும் சேதுவுக்கு சாதகமாக நீங்கள் முடிவை சொன்னீங்கன்னா அப்புறம் நாங்கள் யாரும் அதை ஏற்றுக்க மாட்டோம். ஏன் என் பையன் போஸு சின்னதாக ஒரு தப்பு செஞ்சதை கூட ஏற்றுக்கவே மாட்டேன்னு எல்லார் முன்னாடியும் எவ்வளோ வெளுத்து வாங்கினீங்க, அவமானப்படுத்தி பேசுனீங்க. இப்போ வரைக்கும் போஸு இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு வேற சொல்லி அவனை எங்கேயோல தங்க வச்சிருக்கிறீங்க. அப்படி இருந்தப்ப என் பையன் போஸுக்கு நீங்கள் சரியான பதில் தான் கொடுத்துருக்கேன்னு எங்களெல்லாம் அவமானப்படுத்துறீங்களே. இப்போ சேது இப்போ என்னென்னமோ செஞ்சுருக்கான், அவனுக்கும் நீங்கள் தானே ஒரு நல்ல முடிவாக சொல்லணும். தாமரைக்கு பேசாமல் சேதுவை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அதுதான் நல்ல முடிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இதை கேட்ட இங்கே அப்பத்தா மோகனா சேதுன்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை எதிர்பார்க்காத ராஜாங்கமும் எதுவுமே பதில் பேச முடியாமல் சேதுவுக்கு மறுபடியும் கல்யாணமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, ஈஸ்வரி சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு, நீ தான் சரியான முடிவெடுக்கணும். என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச சேது தானே இங்கே தாமரைக்கு வாழ்க்கை கொடுக்கணும். பேசாமல் தமிழ் செல்வியை உன்னுடைய மருமகளே இல்லைன்னு சொல்லி அவளை வீட்டை விட்டே அனுப்பி வச்சுட்டு இங்கே சேதுவுக்கு என் பொண்ணு தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சு அவர் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நீ தான் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே தாமரையும், நான் கூட சேது மாமா இங்கே தாமரை த தமிழ் செல்வி கூட நல்லபடியாக வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். மாமாவுக்கு கேக் எடுத்துகிட்டு போகும்போது தமிழ் செல்வி கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் அம்மாவே உங்களுக்கு வாரிசாக வந்து பிறக்க போகிறாங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையாகவே சேது மாமா தமிழ் செல்வியை விரும்பலை போல, அதனால தான் இப்படியெல்லாம் செஞ்சுட்டாரு, என் வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாரு. நீங்கள் தான் மாமா எனக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லணும். இப்போ நான் வாழ்க்கை இல்லாமல் நிற்கிறேன் மாமா, நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள். நான் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு முன்னாடி ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனால் அப்படி நடக்கலைன்ன உடனே என் மனசை மாற்றிக்கிட்டேன். ஆனால் சேது மாமா இப்படி செஞ்சு என் வாழ்க்கையை இப்படிலாம் செஞ்சுட்டாரே, இனி யார் வந்து தேடி வந்து பொண்ணு பார்க்க வருவாங்க, எனக்கு எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு ரொம்பவே கோவமாக தாமரை மட்டும் இல்லாமல் சாவித்திரியும் ராஜாங்கத்துக்கிட்ட கேள்வி மேலே கேள்வி கேட்க ராஜாங்கம் என்ன பதில் எடுக்க சொல்லன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு. உள்ள ரொம்ப சத்தம் கேட்குது, ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு வெளியில நிற்கிற தமிழ் செல்வி யோசிக்கிறாங்க. சேது மாமா அழுகிற மாதிரி இருக்கே, இன்னைக்கு அவரோட பிறந்த நாள், அப்படி என்ன பெரிய பிரச்சனை, அதுவும் எனக்கு தெரியக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் மறைச்சு பேசிட்டு இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு எப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா எப்படியாவது சேது மாமாவுக்கு நம்ம உதவி செய்ய முடியாத ஒரு நிலைமை வந்துரும்னு சொல்லிட்டு இங்கே யார்கிட்ட கேட்குறது, எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு தமிழ் செல்வி ரொம்ப பதட்டமாக யோசிக்கும் போது அந்த பக்கமாக கருப்பு வராரு. இங்கே கருப்பு தமிழ் செல்வியை பார்த்த உடனே, என்னம்மா இங்கே வாசல்ல நின்றுட்டு இருக்க, வீட்டுக்குள்ளே போகலையா அப்படின்னு கேட்க, அண்ணே வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் எனக்கு ஒரு உதவி செய்யணும். நான் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், இன்னைக்கு சேது மாமாவோட பிறந்த நாளுன்னு கூட யோசிக்காமல் எல்லாரும் ரொம்ப சோகமாக சாப்பிடாம எதையோ நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க. என்ன ஏதுன்னு கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ராஜாங்க மாமா வந்த உடனே இங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது, வீட்டு விஷயத்தை பற்றி பேச போகிறோன்னு என்னை வேற வெளியில் அனுப்பிட்டாங்க. அப்படி வீட்டுக்குள்ளே என்னதான் நடக்குது? ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் சொல்லக்கூடாதா? உங்களுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா அப்படின்னு தமிழ் செல்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க கருப்பு கிட்ட. உடனே கருப்பும் இந்த விஷயத்தை பற்றி தமிழ் செல்வி கிட்ட சொன்னால் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிருமே, சேது மேலே தமிழ் செல்வி ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கா, ஆனால் சேது இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கல, இந்த உண்மையை எப்படி தமிழ் செல்வி கிட்ட சொல்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே தமிழ் செல்வியும் சேது மாமாவுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு நான் தான் முற்றுப்புள்ளி வைக்க முடியும், என்னதான் உண்மைன்றதை என்கிட்டயாவது சொல்லுங்க, மற்றவங்க எல்லாரும் சேது மாமாவை திட்டிகிட்டு இருக்காங்க, ஆனால் சேது மாமா அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியல, உண்மை என்னன்னு சொல்லுங்க, நான் என் மாமாவுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல கருப்பு வேற வழியே இல்லாமல் தமிழ் செல்வியால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமானும் தெரியல, ஆனால் இந்த விஷயம் கண்டிப்பாக தமிழ் செல்விக்கு தெரிஞ்சுதானே ஆகணும், என்னைக்கா இருந்தாலும் தெரியதானே வரப்போகுது அப்படின்னு இந்த ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் தமிழ் செல்விக்கு இந்த பிரச்சனையை பற்றி சொல்லாமல் இருந்தாலும் கருப்பு வேற வழி இல்லாமல் தமிழ் செல்வி கேட்ட உடனே நடந்த எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக இங்கே வந்து தமிழ் செல்வி கிட்ட சொல்லிடுறாரு. இங்கே தாமரைக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல இதெல்லாம் கேட்ட இங்கே தமிழ் செல்வி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, சேது மாமா அப்படி செய்யவே மாட்டார், அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தா கூட கண்டிப்பாக வேற யாரையும் அவர் ஏ ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரே, என்னை மட்டும்தான் அவர் நினச்சிட்ருக்காரு, எனக்கு வந்து நிறைய நம்பிக்கை இருக்குது சேது மாமா மேலே. அப்படி இருக்கும்போது இந்த தாமரையும் அவங்க அம்மா சாவித்திரியும் சேர்ந்து தான் ஏதோ பெரிய திட்டம் போட்டிருப்பாங்க போல, ஆனால் என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு இதெல்லாம் தாங்கிக்க முடியாத தமிழ் செல்வி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கருப்பு தமிழ் செல்விக்கு ஆறுதல் சொல்கிறாரு, நீ அழாதம்மா, என்னதான் இருந்தாலும் நானும் உன்ன மாதிரி தான் சேது மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் அது எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. எனக்கே என் மாப்பிள்ளை சேதுக்கிட்ட பேச கொஞ்சம் கூட பிடிக்கல, நான் தான் இந்த உண்மையை உன்கிட்ட சொன்னேன்னு வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாதம்மா தமிழ் செல்வி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி அழுகிறத பார்த்துட்டு தாங்க முடியாத கருப்பு ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. இங்கே தமிழ் செல்வி என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்படி சேது மாமாவுக்கு சேது மாமாவோட பேரை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவும் மறுபடியும் சேது மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழ இந்த தாமரை இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காளே, கண்டிப்பாக சேது மாமா மேலே எந்த தப்பும் இருக்காது, நாம தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு தமிழ் செல்வி வெளியிலேருந்து யோசிக்கிறாங்க. இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட தாமரையும் இங்கே சாவித்திரியும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்க இங்கே சேது சொல்கிறாங்க, அப்பா நான் இப்படி ஒரு தப்பை செஞ்சிருப்பேன்னு என்னாலேயே நம்ப முடியல, நீங்கள் எல்லாரும் என் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தீங்க, ஆனால் அது எல்லாத்தையும் ஒரே நாளையில் இப்படிலாம் ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா, உங்கள் பையன் நான் இப்படி ஒரு தப்பை செய்வேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களாப்பா அப்படின்னு சேது கண் கலங்கிக்கிட்டே சொல்ல, அதுக்குடனே ஈஸ்வரியும், என்ன சேது உண்மையை இன்னும் எத்தனை நாள் தான் நீ மறைக்க முடியும்? நீ எப்படி இருந்த, உன் ரூமில் இருந்த தாமரை எப்படி வெளியில் வந்தான்னு எல்லாத்தையும் நாங்களே நேரில் வந்து பார்த்ததுக்கப்புறமாவும் இன்னும் பொய் சொல்லி ஏமாற்றி இங்கே தாமரையை கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு நீ பெருசாக திட்டம் போடாத.
இங்கே மாமா என்ன முடிவெடுத்தாலும் அது எங்களுக்கு சாதகமாக தான் வரும். ஏன்னா நீ ஒன்றும் சின்ன தப்பெல்லாம் செய்யலை, நாங்கள் எதிர்பார்க்காத அளவு பெரிய தப்பு செஞ்சுருக்க. தாமரையோட வாழ்க்கையவே ஒன்றும் இல்லாமல் செஞ்சுருக்க. என்னதான் உனக்கு தமிழ் செல்வி பக்கத்துலேயே இருந்தாலும் நீ இப்படியெல்லாம் இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு என் பையன் போஸ் எவ்வளவோ பரவாயில்ல. அவனையே அவமானப்படுத்தி வீட்டிலேருந்து வெளியில் அனுப்புன நீங்கள் சரியான முடிவை தான் எடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் மாமா அப்படின்னு ராஜாங்கத்தை பார்த்து சொல்லும்போது இங்கே உடனே சாவித்திரியும், அண்ணே நான் சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாதுன்னா நீ உடனே கல்யாண ஏற்பாடை செய். என் பொண்ணு தாமரை இனியும் யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாது. வெளியில் இந்த பிரச்சனை தெரிஞ்சால் யாரும் எங்களை மதிக்க மாட்டாங்க. தாமரைக்குன்னு கல்யாணமே நடக்காம ஆயிரும். நீ உன் பையனை பற்றி இத்தனை நாள் யோசிச்சது போதும். இனி என் பொண்ணு வாழ்க்கையை பற்றி நீ கொஞ்சம் யோசிச்சே ஆகணும். வேணும்னே நாங்கள் இப்படி எதுவும் செய்யலையேன்னு. சேது செஞ்ச தப்புக்கு என் பொண்ணு எதுக்காக இவ்வளோ அழணும்? என் பொண்ணு வாழ்க்கை மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் உனக்கு அக்கறையும் அன்பும் இருந்தா நீ கண்டிப்பாக சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சாகணும். உன் மருமக தமிழ் செல்வியை இப்போவே அவளோட அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு சேதுவுக்கும் தமிழ் செல்விக்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு என் பொண்ணை இங்கே சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சே ஆகணும். வேற வழி இல்லைன்னு. என் பொண்ணோட நிலமையை பார்த்தும் நீ மறுபடியும் சேதுவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தனா அப்புறம் நான் கண்டிப்பாக சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அதுக்கப்புறம் எப்படியும் என் பொண்ணை இவன் கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். இனி நான் சேது மேலே எந்த நம்பிக்கையும் வைக்க போகிறதில்ல அப்படின்னு ரொம்பவே தன்னுடைய முடிவில் உறுதியாக சொல்லிட்டு இருக்கிறாங்க சாவித்ரி. உடனே இங்கே தாமரையும், ஆமாம் மாமா, இனி என்னை யார் கல்யாணம் பண்ணிப்பா? வெளியில் இதெல்லாம் தெரிஞ்சா என்னென்னவோ பேசி என்னை அவமானப்படுத்துவாங்களே. நான் சேது மாமாவோட பிறந்த நாளைக்கு நல்லது செய்யணும்னு நினச்சேன். ஆனால் சேது மாமா என் வாழ்க்கையை இப்படி செய்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. உங்கள் பொண்ணாக இருந்தால் இப்படியே விட்டுருவீங்களா? நான் உங்கள் தங்கச்சி பொண்ணுன்றதுனால நீங்கள் எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கீங்களா மாமா அப்படின்னு தாமரை கேட்க உடனே எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ராஜாங்கம் யோசித்து சரியான முடிவெடுப்பான். அதுக்காக ஏற்கனவே கல்யாணமான சேதுக்கு எப்படி சாவித்ரி இங்கே தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கிறது? என்ன நடந்ததுன்னு கூட எங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்ல, அம்மா நீ அமைதியாருமா, இதுக்கு மேலேயும் என்னம்மா உனக்கு புரியணும்? உன் பேத்தி தாமரை எந்த நிலமையில இருக்கான்னு தெரிஞ்சும் இப்போ இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க. வேற ஒரு நல்ல முடிவை யாராலையும் எடுக்க முடியாது. என் பொண்ணு தாமரையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா சேது செஞ்ச தப்புக்கு தாமரையை கல்யாணம் பண்ணிக்க தான் செய்யணும், வேற வழி இல்லை. அப்படி இதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் எல்லாரும் ஒரு முடிவை சொன்னால் நான் சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். எனக்கும் இதை தவிர வேற வழி தெரியல அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன முடிவெடுக்கன்னு தெரியாம யோசிக்க ஆரம்பிக்கிறாரு ராஜாங்கம். அந்த சமயம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட தமிழ் செல்வி தாமரை மேலையும் சாவித்திரி மேலையும் உள்ள சந்தேகத்துல கண்டிப்பா இவங்க பொய் சொல்ல நிறைய வாய்ப்பு இருக்கு. இங்க சேது மாமாவை அவமானப்படுத்தியாவது தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நினைப்பாங்க. நாம தான் இந்த பிரச்சனைக்கு சரியான ஒரு பதிலை நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும், சரியாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நாம் ஒரு டாக்டரை போய் பார்க்கணும். நமக்கு நமக்கு அவங்களால மட்டும்தான் இப்போதைக்கு உதவி செய்ய முடியும்னு தெரிஞ்ச டாக்டரை போய் தமிழ் செல்வி பார்க்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் ரொம்பவே தெளிவாக அவங்கள ராஜாங்கத்தோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அங்கே ராஜாங்கத்தோட வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. தமிழ் செல்வியும் அந்த டாக்டரையும் கூட்டிகிட்டு கதவை திறந்துட்டு அங்கே ராஜாங்கத்தோட வீட்டுக்குள்ளே வரதை பார்த்த உடனே இங்கே அப்பத்தா யோசிக்கிறாங்க, எந்த உண்மை தமிழ் செல்விக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோமோ இந்த தமிழ் செல்வி பிரச்சனை நடக்கும்போது இவ எதுக்கு வீட்டுக்குள்ளே வரா அப்படின்னு யோசிக்க உடனே மோகனா ரொம்பவே பதட்டமா, என்ன தமிழ் செல்வி, அதான் நான் சொன்னேன்ல வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, நீ வெளியில இருன்னு, நீ எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்க, அதுவும் டாக்டரை வேற கூட்டிகிட்டு வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அத்தை போதும் அத்தை, இங்கே என்ன நடக்குது, யார் மூலமாக பிரச்சனை வந்திருக்குன்னு எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துருச்சு. நான் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் சேது மாமா மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக டாக்டரையும் கூடவே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இன்னும் இந்த பிரச்சனையை எனக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்கள் யாரும் மறைக்கவும் வேண்டாம். ஏன்னா சேது மாமாவுக்குன்னு நான் இருக்கும்போது அவர் என்னைக்கும் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. நீங்கள் எல்லாரும் சேது மாமாவை சந்தேகப்படலாம், ஆனால் என் வீட்டுக்காரர் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. என்னை தவிர வேற யாரையும் அவர் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார், கண்டிப்பாக அவர் நினைக்கவும் மாட்டார் அப்படின்னு சொல்லும்போது சேது கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வியை பார்க்குறாங்க. உடனே அங்கே வந்த டாக்டரும் இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் மருமக தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க, யாரோ தாமரையாமே, அவங்கள கொஞ்சம் வர சொல்கிறீங்களான்னு கேட்க உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, எதுக்கு தாமரை எதுக்கு வரணுங்கிறேன், பாத்தியானே இந்த பிரச்சனை வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இப்படியே நீ தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் பிரச்சனையை டாக்டர் வரைக்கும் கொண்டு போனது மட்டும் இல்லாமல் டாக்டரை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து என்னையும் என் பொண்ணையும் அவமானப்படுத்தணும்னு ஓ மருமக தமிழ் செல்வி என்னெல்லாம் செஞ்சிட்ருக்கான்னு பாரு, இதெல்லாம் தேவையா? தப்பு செய்யாத நாங்கள் தலை குனிஞ்சு நிற்கணுமா? அதெல்லாம் யாரும் வர வேண்டாம், நடந்ததுக்கு எங்கள் அண்ணனே முடிவெடுக்கட்டும், அவரே பதில் சொல்லட்டும், நீ யாரு முதல்ல இதில் தலையிட, முதல்ல தமிழ் செல்வியை வெளியில போக சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க சாவித்ரி. உடனே அப்பத்தாவும், ஏன் தமிழ் செல்வி எதுக்கு வெளியில போகணும், இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வி, அவளுக்கும் எல்லா உண்மையும் தெரிய வேண்டாமா? என் பேரனுக்குன்னு சப்போர்ட் பண்றதுக்கு நானும் தமிழ் செல்வியும் மட்டும்தானே இருக்கோம். நீங்க எல்லாருமே சேது தப்பு பண்ணியிருப்பான்னு நினைக்கிறீங்க, ஆனா எனக்கும் சேது மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. தமிழ் செல்வி நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ செஞ்சு சேது மேலே தப்பு இல்லைன்னு நீதாமா நிரூபிக்கணும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கம் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல இங்கே அப்பத்தாக்கு சொல்கிறாங்க, ராஜாங்கம் நீ என் மேலே கோவப்பட்டாலும் பரவாயில்ல, உன் பையனோட வாழ்க்கையை முதல்ல நீ நினச்சி பார்க்கணும். தமிழ் செல்வி இவ்வளோ தூரம் இங்கே சேது மேலே உள்ள நம்பிக்கையில் டாக்டரை கூட்டிகிட்டு வந்திருக்கானா, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது நமக்கே தெரியாமல் நடந்திருக்கு. தமிழ் செல்வி என்ன செஞ்சாலும் அது சரியாக தான் இருக்கும். இந்த பிரச்சனையில் உனக்கே முடிவெடுக்க முடியாமல் தானே ராஜாங்கம் இருக்க, அதனால் இங்கே தமிழ் செல்வி நினச்சதை செஞ்சு முடிக்கட்டும். அப்போ தான் யார் மேலே தப்பு இருக்குது, என்ன நடந்ததுன்னு தெளிவாக நமக்கும் தெரிய வரும். ராஜாங்கம் அப்போ தான் நீ ஒரு நல்ல முடிவை எடுக்க முடியும். ராஜாங்கம் கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு அழுதுகிட்டே அப்பத்தா சொன்னதால் ராஜாங்கமும் அமைதியாயிடுறாரு. தமிழ் செல்வி என்ன செய்ய நினைக்கிறாரோ செய்யட்டும் அப்படின்னு சொல்லிடுறாரு ராஜாங்கோ. இங்கே உடனே திரு திருன்னு தாமரையும் சாவித்திரியும் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஈஸ்வரி நினைக்கிறாங்க, அப்போ இந்த சாவித்திரியும் தாமரையும் போட்ட திட்டத்தை இந்த தமிழ் செல்வி தெரிஞ்சுக்கிட்டு தான் வேணும்னே டாக்டரெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கா போல. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவ்வளோ நேரம் சாவித்திரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம், இங்கே என்ன உண்மைன்னு தெரிய வரட்டும், அதுக்கப்புறமா பார்த்துப்போம் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இங்கே உடனே தமிழ் செல்வி டாக்டர் கிட்ட, டாக்டர் நான் உங்களை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தனோ அந்த விஷயத்த நீங்கள் செய்யணும், அப்போ தான் என் வீட்டுக்காரர் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்ல டாக்டர் அங்கே வந்து தாமரையை ரூமுக்கு கூப்பிடுறாங்க. ஆனால் தாமரை, நான் வரமாட்டேன், நான் எதுக்கு வரணும், என் மேலே எந்த தப்பும் இல்லை, சேது மாமா செஞ்ச தப்புக்கு நான் இப்படி அவமானப்படணுமா, வேண்டவே வேண்டாம், நான் வரமாட்டேன் அப்படின்னு அடம்பிடிக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் ராஜாங்கம் சொன்னதால் டாக்டர் அங்கே உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் டாக்டருக்கு ரொம்பவே தெளிவாக தெரியுது, இங்கே வந்து தாமரை சொன்னது எல்லாமே போய் சேது மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. வெளியில் வந்த டாக்டரும் எல்லார் முன்னாடியும் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாங்க, தாமரைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க இப்போ வரைக்கும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனால் சேது தம்பி மேலே எந்த தப்பும் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி சேதுவுக்கும் இங்கே தாமரைக்கும் இடையில எந்த ஒரு இதுவும் நடக்கவும் இல்லை, அதனால் இங்கே தாமரையும் சாவித்திரியும் சொல்கிறத இவ்வளோ நேரம் நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்க, ஆனால் சேது தம்பி மேலே எந்த தப்புமே இல்லைன்றத நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு அவங்க வந்து எல்லாத்தையுமே ரொம்பவே தெளிவாக அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் ராஜாங்கத்துக்கு தெரியுது, இங்கே தாமரையும் சாவித்திரியும் திட்டம் போட்டு தான் இப்படியெல்லாம் பொய் சொல்லி ஏமாற்றிருக்காங்க, என் பையன் எந்த தப்புமே செய்யலை, டாக்டர் வந்து உண்மையை சொல்ல போய் தானே நமக்கே தெரிய வந்தது அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே அப்பத்தாவும், பாத்தியா ராஜாங்கம் யார் மேலே தப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்ல போய் தானே உனக்கே தெரிய வந்திருக்கு, இதில் இவங்க ரெண்டு பேரையும் நம்ம குடும்பத்தில் முதல்ல வச்சிருந்துருக்கவே கூடாது, கல்யாணமான சாவித்திரி தனியாக இருக்கட்டும்னு எங்கேயாவது அனுப்பியிருந்தா இவங்களால இம்புட்டு அவமானம் நம்மளுக்கு கிடச்சிருக்குமா அப்படின்னு அப்பத்தா சொல்லிட்டு இருக்கேன். உடனே உடனே டாக்டர் சொல்கிறாங்க, உங்கள் மருமக தமிழ் செல்வி அவங்க வீட்டுக்காரர் மேலே வச்ச நம்பிக்கையில தான் இவ்வளோ தூரம் என்னை கூட்டிகிட்டு வந்து உண்மை என்னன்னு நிரூபிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் இங்கே தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக தான் இருந்திருக்காங்க, ரொம்பவே பொறுப்பாக நடந்திருக்காங்க, இப்போயாவது புரிஞ்சுக்கோங்க, உங்கள் பையன் செய்த மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. தமிழ் செல்விக்கு இருந்த கோவத்தில் என் மாமா சேதுவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவரை கொஞ்சம் கூட சந்தோஷமாக இருக்க விடாமல் எல்லார் முன்னாடியும் தலை குனிய வச்சுட்டியே தாமரை அப்படின்னு ராஜாங்கம் முன்னாடி தாமரையை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறது மட்டும் இல்லாமல் இங்கே சாவித்திரியை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. உங்களுக்கு வேற எந்த விஷயமும் தெரியலையா? இப்படி நீங்கள் தானே இப்போ அவமானப்பட்டு நிற்கிறீங்க, சேது மாமா மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் தருவேன்லாம் சொன்னீங்களே, இப்போ நான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னாகும் தெரியுமா அப்படின்னு கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. சாவித்திரியும் தாமரையும் பதட்டத்தில் பயந்து போய் நிற்கிறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, இனியே இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது ராஜாங்கோ, நீ இப்போ சரியான தெளிவான முடிவெடுக்கணும். உண்மை என்னன்னு நீ இப்போ புரிஞ்சுக்கிட்டல. இங்கே என் பேரை சேது மேலே எந்த தப்புமே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் பொய் சொல்லி ஏமாற்றி மறுபடியும் தாமரைக்கு இங்கே சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உன் தங்கச்சி சாவித்திரி நினச்சிருக்கா. நல்ல வேலை இந்த வீட்டோட மருமக தமிழ் செல்வி உண்மை என்னன்னு நிரூபிக்க போய் தான் இங்கே நீயும் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடிஞ்சது. பாத்தியா, தமிழ் செல்வி மேலே இன்னும் நீங்கள் எல்லாரும் கோவமாக இருந்தாலும் தன்னுடைய வீட்டுக்காரருக்கு ஒரு பிரச்சனைனா அவள் தான் முன்னாடி வந்து நிற்கிறா. தமிழ் செல்வி, இன்னும் அந்த கார் செட்லலாம் நீ தங்க வேண்டாம். இதே நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தா இவங்கெல்லாம் இப்படி ஏதாவது பிரச்சனை செஞ்சுருப்பாங்களா? போதும் ராஜாங்கோ, நீ இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டலாம் எடுத்த முடிவு தப்புன்றதை எப்பயாவது புரிஞ்சுக்கோ. தமிழ் செல்வி இனி சேது ரூம்லேயே இருக்கட்டும், வெளியிலலாம் எங்கேயும் தங்க வேண்டாம். இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிற தமிழ் செல்வியை அவள் அப்பா அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு நீங்கள்லாம் சேர்ந்து திட்டம் போட்டீங்கல்ல. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ராஜாங்கம் இப்போவே சாவித்திரி என் பொண்ணாவே இருந்தாலும் செஞ்ச தப்புக்கு சாவித்திரியவும் என் பேத்தி தாமரையவும் வெளுத்து வாங்கி முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு. இவங்கெல்லாம் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவங்க. சேதுவை பற்றி தெரிஞ்சிருந்தும் சேதுவை பற்றியே தப்பாக பேசி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு நினச்ச சாவித்திரியை நான் பார்க்க கூட விரும்பலை அப்படின்னு அப்பத்தா ரொம்பவே கோவமாக சாவித்திரியை பலார் பலார்னு வெளுத்து வைக்கிறாங்க, வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் போங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்ல உடனே ராஜாங்க சொல்கிறாங்க, ஆமாம்மா, இத்தனை நாள் இவங்க எல்லாரும் சொல்கிறது சரியாக தான் இருக்கும்னு இவங்க பேச்சை கேட்டுட்டு நான் முடிவெடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு தான் தெரிய வந்தது, என் பையன் அவமானப்பட்டாலும் பரவாயில்லைன்னுட்டு அவங்க நினைக்கிறத வந்து நடத்தி காட்டணும்னு நினச்சி தாமரைக்கு இந்த சேதுவை கல்யாணம் பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய திட்டம் போட்டவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, எப்படிப்பட்ட முடிவு வேணாலும் எடுப்பாங்க, நிறைய திட்டம்லாம் போடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி சாவித்திரியும் தாமரையும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. ஏன் சாவித்திரி அண்ணன் என்ன முடிவெடுக்க போகிற அண்ணன்னு கேட்டு அழுதல்ல, இதுதான் என் முடிவு. என் வீட்டில் இருக்க அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தகுதி இல்லை. இப்படி பொய் சொல்லி எங்களை ஏமாற்றி கண் கலங்க வச்சு என் பையனோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்ய செய்யலாம்னு நினச்சல. இனி நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போங்க அப்படின்னு ராஜாங்கம் ரொம்பவே கோவமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய முடிவை சொல்ல பதட்டமாயிடுறாங்க. ரொம்பவே பயந்துக்கிட்டு அண்ணன் இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க சாவித்திரி. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ் செல்வி உண்மையெல்லாம் கண்டுபிடிப்பானும் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு தமிழ் செல்வி மேலே மறுபடியும் தாமரைக்கும் சாவித்திரிக்கும் ரொம்ப கோபம் வருது. இப்படி அவமானப்பட்டு நிற்கிறோமே, உண்மை எதுவும் தெரியாது, சேதுவுக்கு சீக்கிரமாக தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினச்சி உண்மையெல்லாம் தெரிஞ்சதால எல்லாரும் திட்டி அவமானப்படுத்துகிறாங்க, வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்களே, நம்ம நிலமை இப்படி ஆயிருச்சு, அதுவும் இந்த தமிழ் செல்வியால் அப்படின்னு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தாமரையும் இங்கே சாவித்திரியும். அப்பத்தா கண் கலங்கிக்கிட்டே, நல்ல வேலை தமிழ் செல்வி, சரியான நேரத்தில் நீ வந்து உண்மை என்னன்னு நிரூபிக்க போய் தான் இங்கே ராஜாங்கம் தெளிவாக நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்கான். இவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கக்கூடாது, ஆனால் நீ இந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். நீ இந்த வீட்டோட நல்ல மருமக, சின்ன மருமக அப்படின்றத நீ எல்லார் முன்னாடியும் நிரூபிச்சுட்ட. இனி கண்டிப்பாக ராஜாங்கம் உன் மேலே உள்ள கோவத்தெல்லாம் மறந்துட்டு கண்டிப்பாக நீ சீக்கிரமாகவே டாக்டருக்கும் படித்து முன்னேற தான் போகிற.
இந்த வீட்டுக்கு பெருமையும் புகழையும் நீ தேடி தரதான் போகிற. இங்கே சேது மேலே தப்பே இல்லைன்னு நீ நிரூபித்ததால கண்டிப்பாக என் பேரன் சேது கூட நீ ஒன்று சேர்ந்து வாழணும். சேதுவும் உன்னை மனசார ஏற்றுக்க தான் போகிறான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராஜாங்கம் தமிழ் செல்வியை பார்த்து கண் கலங்கிக்கிட்டே நன்றி சொல்ல பதில் பேச முடியாமல் தமிழ் செல்வி தனக்கு செஞ்ச பெரிய உதவியை நினச்சி இங்கே எதுவுமே பேச முடியாமல் ரொம்ப சந்தோஷத்தில் நிற்கிறாரு சேது.